ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, அநேகர் பிறந்த நாள், திருமண நாள், இப்படிப்பட்ட காரியங்கள், விசேஷ மகனகாரமான காரியங்களை சொல்லுகிறீர்கள். நீங்கள் நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாட போகிறீங்க அல்லது அடுத்த நாள் கொண்டாட போகிறீங்க, திருமண நாளை கொண்டாட போகிறீர்கள் என்று சொன்னால் அதுக்கு முந்தின நாளே எனக்கு ஃபோன் பண்ணியோ அல்லது மெசேஜ் அனுப்பியோ நீங்கள் அதை தெரிவிப்பீர்களானால் உங்களுக்காக இந்த டெய்லி அணி நேரங்களிலே ஜெபிக்க, நான் மாத்திரம் ஜெபிக்கலை, அதை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் ஜெபிக்கிறார்கள் உங்களுக்காக. அல்லேலூயா. அதனால் தெய்வ சமூகத்துக்குள்ளாக இதை மனதில் வைத்துக்கொண்டு முன்னமே நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அல்லேலூயா. சரி, இன்றைக்கு என்ன ஆண்டவர் நம்மோடு கூட பேச போகிறார்? நேற்று தினத்தில் அநேக வியூஸ் போயிட்டு இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உனக்கு எந்த சேதமும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பவும் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உனக்கு எந்த சேதமும் இல்லை. ஆமென். சரி, இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஆதியாகமின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 60வது வசனம். ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள். யார் ஆசீர்வதித்தார்கள்? அவளுடைய சகோதரர்கள். யாரு? லாபானும் பெத்துவேலும் இந்த ரெபெக்காளை பார்த்து போகிறாயா என்று சொல்லி, என் அன்பு தேவ பிள்ளையே, போகிற அந்த சகோதரியை பார்த்து வாழ்த்தினார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நம்மை விட்டு போகாது, நம்மை விட்டு தொலையாது. அல்லேலூயா. அப்ப நம்மளை விட்டு ஒரு காரியம் போகுது, ஒருவர் போகிறார்கள், பிரிந்து போகிறார்கள். ஒருவேளை பவுலையும் பர்னபாவையும் பிரித்தது போல கூட கர்த்தர் பிரிக்கலாம் இல்லையா? ஊழியத்தில் அல்லது என் அன்பு தேவ பிள்ளையே வாழ்க்கையில. அதுக்காக கணவன் மனைவின்னு நினச்சிக்காத. பிரிஞ்சு போய் கணவனை விட்டுட்டு மனைவி விட்டுட்டு உக்காந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கிறல்ல, உன்ன ஆண்டவர் சொல்லலை, நீ பிரிஞ்சு இருக்கிறத சொல்லலை. மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை என்று சொல்லி ஏற்ற காலத்தில் ஏற்ற துணை ஆயத்தப்படுத்தும்படியாக கர்த்தர் உனக்கு அந்த துணையை கொடுத்தார். தேவன் நினைத்ததை மனுஷன் பிரிக்க கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதுக்காக நீ நினச்சிக்காத.
போகிறாயா என்று சொல்லி அவர்கள் கேட்டபொழுது ஆம் என்று சொன்னால், அப்பொழுது அவர்கள் கொடா கொடியாய் பெருகுவாயாக என் சகோதரியே, பகைஞருடைய வாசல்களை நீ மிதிப்பாய், உன்னை பெருகவே பெருக செய்வேன் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து அனுப்பினார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிறரை வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்வோம். அல்லேலூயா. வாழ்த்துவோம், வாழ்வோம். தேவ சமூகத்துக்குள்ளாக உன் சத்துருக்களை ஆண்டவர் சிநேகிக்க சொல்லியிருக்கிறார். நம்முடைய சத்துருக்களை சிநேகிப்போம், சபிக்க வேண்டாம். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, கண்டிப்பு என்கிற பெயரிலே, சிச்சை என்கிற பெயரிலே உன்னை கண்டித்து நடத்துகிற வார்த்தைகள் சாபம் கிடையாது. உன்னை உருவாக்கும்படியாக பேசுகிற வார்த்தைகள் அது சாபம் கிடையாது. அது உன் மனசை உடைக்கிறதுக்கு கிடையாது, உன்னை திட்டுவதற்கு கிடையாது, உன்னை உருவாக்குவதற்கு. அதே வேளையிலே உன்னை கர்த்தர் பிரிக்கிறார் என்று சொன்னால் தேவன் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, அந்த சகோதரர்கள் சொன்னது போல நானும் சொல்லுகிறேன், கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன்னை பெருக செய்வாராக, உன்னை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு உன்னை விட்டு எந்த காரியம், எந்த மனுஷன், ஒருவேளை உன் ஃப்ரெண்டு போயிருக்கலாம், அல்லேலூயா, வாழ்த்தி விட்டுடு. நம்பிக்கையாக உன் கூட இருந்திருப்பாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிருப்பாங்க, மன்னிச்சு வாழ்த்தி விட்டுடு. அல்லேலூயா. உன் வாழ்த்துதல் தான் உன்னுடைய ஆசீர்வாதமே. நீ பிறரை உன்னை விட்டு போகிற மக்களை நீ வாழ்த்துகிற பார்த்தியா, அந்த வாழ்த்துதல் தான் உனக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. நீ வாழ்த்து. பிரிந்து போகிற மக்கள் மாத்திரமல்ல, உனக்கு எதிர்ப்பா இருக்கிற மக்களை பார்த்து ஆசீர்வதி, வாழ்த்து. உனக்கு துரோகம் பண்ணுகிறவர்களை பார்த்து வாழ்த்து. உன் கூடவே இருந்து குழி பறிக்கிறவர்களை பார்த்து வாழ்த்து. அல்லேலூயா. உன் வேலை எந்த இடமா இருந்தாலும் சரி, உன் குடும்பமாக கூட இருக்கலாம், உன் கணவனை கூட உனக்கு குழி பறித்து இருக்கலாம், வாழ்த்து. உனக்கு துரோகம் பண்ணி கொண்டிருக்கலாம், வாழ்த்து. உன் மனைவி வாழ்த்து, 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 வாழ்த்து. வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல். அதுதான் உன்னுடைய ஆசீர்வாதமே. ஆமென். இதுல ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீ அப்படி வாழ்த்தும் போது, ஆசீர்வதிக்கும் போது அவங்க தலையில நெருப்பு தழலை தூக்கி வைக்கிறியா. நான் அதுக்காக நான் சொல்ல வரல, நீ வாழ்த்து. ஏன்னா அவர்கள் நம் சகோதரர்கள். கிறிஸ்துக்குள் நாம் யாவரும் என்ன சகோதரர்கள். அல்லேலூயா. என் அன்பு தேவப்பிள்ளை, அப்படிப்பட்ட ஒரு பழக்கம், அப்படிப்பட்ட ஒரு என்னது தீர்மானத்தோடு நீ பழகி இருந்தனா உன் இருதயத்தில் காயம் வந்திருக்காது, பலவீனம் வந்திருக்காது, வியாதி வந்திருக்காது, சோர்வு வந்திருக்காது. நீ எப்படி பழகுற? அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, உறவு கொண்டாடிடுற. உறவு கொண்டாடும் போது பிரியும் பொழுது உனக்கு அது மனவேதனையா இருக்குது. அப்படிப்பட்டவர்களை நீ வாழ்த்து. நான் அப்படிதான் வாழ்த்தி ஜெபித்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ அப்படி செய்து பார், தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. வாழ்த்துவோம், வாழ்வோம். இன்னும் நிறைய வெளிப்பாடுகள் உண்டு. கால வேளையிலே ஆண்டவர் என் கூட பேசினதை இன்னைக்கு உங்களோடு கூட பேசும்படியா கர்த்தருக்கு இன்றைக்கு காலையில். ஆகையால் உங்களை நான் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த ஊழியத்தை நேசிக்கிறவர்களும் சரி, இந்த ஊழியத்துக்கு விரோதமாக இருக்கிறவர்களும் சரி, இதை தாங்குகிறவர்களுக்கும் சரி, எல்லா மக்களுக்காகவும் நான் வாழ்த்துதலை கூறுகிறேன். நீங்கள் வாழ்ந்து சுகமாயிருப்பீர்களாக. ஆமென். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை, இந்த ஆண்டவரே இந்த கால வேளையில நான் வாழ்த்துகிறேன். விசேஷமாக என் டெய்லி ஹனி நேயர்களுக்காக, JCS ministry Chennai YouTube நேயர்களுக்காக, ஊழியத்தை ஆண்டவரை தாங்குகிறேன், ஆண்டவரே ஜெபிக்கிறேன், கொடுக்கிறேன், ஆண்டவரே இதில் பிரியப்படுகிறேன், இதற்காக ஆண்டவரே முழங்காலில் நிற்கிறேன். என் அன்பு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய கரத்தில் வருகிறவர் யாவரையும் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும். பெரிய காரியத்தை இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.